Athirstam Newsக்கு வரவேற்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் கரூர் விஷயம். ஏற்கனவே எல்லாரும் எதிர்பார்த்தது போல கரூர் சம்பவம் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில இந்த வழக்கு வருகிறது. சிபிஐ 200 பக்க ஆவணங்களை தாக்கல் பண்ண போறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை, அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரே மாதிரிதான் இறந்தார்களா, மூச்சுத் திணறல் ஏற்பட்டதா, இல்ல மிதிச்சு செத்தார்களா, இல்ல யாராவது அடித்தார்களா, இப்படி எல்லா விஷயத்துக்கும் பிரேத பரிசோதனை அறிக்கை முடிந்துவிட்டது. சிபிஐ அத பற்றி ஒரு அறிக்கை கொடுக்க போறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு சத்தியபிரமாணம் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, இத சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு. அதனை பற்றியும் நாளை உச்ச நீதிமன்றம் ஒரு தெளிவான விளக்கத்தை கூறும். ஏற்கனவே போன தடவை இடைக்கால உத்தரவாதான் இன்னைக்கு வந்து சிபிஐ அஜய் ரஸ்தோகிய உச்சநீதிமன்றம் போட்டுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாளை என்ன நடக்கும்? சில பேர் சொல்ற மாதிரி கண்டிப்பா அங்கே இருக்கக்கூடிய 10 ரூபாய் சம்பந்தப்பட்ட ஒருவரை விசாரிக்க போறாங்கன்னு ஒரு தரப்பு. இல்ல இல்ல இல்ல, விஜயை இதுல வந்து உள்ள இழுப்பதற்கான வேலையில பிஜேபி ஈடுபடும்னு ஜூனியர் விகடன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. ஆனால் நடக்கக்கூடிய விஷயம் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, தமிழக அரசு, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை சரியா நடக்கல. இந்த இடத்தை இவர்களுக்கு கொடுத்ததே தப்பு. எடப்பாடி பழனிசாமி கேட்கும்போது இந்த இடத்த கொடுக்கல, ஏன்னா அதிமுகவே வேண்டாம்னு சொல்லிருச்சு. ஆனால் tvk தலையில இந்த இடத்த கட்டிட்டாங்க. 3 மணிக்கு வரவேண்டிய விஜய் 7 மணிக்கு வராரு. ஏன்னா அவர் டைமே 3:10 தான். ஆனால் 11 மணியிலிருந்து எப்படி ஆட்களை அங்கே நிறுத்தினாங்க அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு சிபிஐ கேட்டிருக்கிறான். அதனால நாளைக்கு கொடுக்கக்கூடிய அறிக்கை திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலா இருக்கும். இங்கிருந்து செந்தில் பாலாஜி டெல்லி போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை சந்தித்து எப்படி அடுத்த கேஸை நகர்த்தலாம்னு நினைப்பாங்க. நாளைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை பொறுத்து முடிவு எடுக்கலாம். அப்படி ஒருவேளை நமக்கு முடிவு பாதகமா வந்தா பாசிச பாஜக சதி பண்ணிருச்சுன்னு சொல்லிவிடலாம் அப்படிங்கிறது தான் இப்போ திமுகவின் எண்ணமாக இருக்கிறது.